Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி புரட்டாசி ஒன்றாந்தேதி. அதனால் நான் இன்றைக்கி வீடியோவை விளக்கேற்றுறதுலேருந்தே ஆரம்பிக்கிறேன். ஆக்சுவலி இன்றைக்கி காலையில் வந்து பசங்கள்லாம் கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டு அதுக்கப்புறமேட்டு அப்படியே பொறுமையாக கொஞ்சம் சின்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு நான் என்ன பண்ணேன்னா வந்து குளிச்சுட்டு வந்து சாமிக்கு ஃபஸ்ட்டு விளக்கேற்றிடுவோம். இன்றைக்கி புரட்டாசி ஒன்று, இன்னிலேருந்து ஒரு மாதத்துக்கு வந்து காலையில் விளக்கேற்றிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அது மாதிரி நான் வந்து கண்டிப்பாக வந்து ரெகுலராக ஏற்றுவேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னிலேருந்து ஒரு மாதத்துக்கு இந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நான்வெஜ் செய்ய மாட்டாங்க. நிறைய பேர் அந்த விரதத்தை கடைப்பிடிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி யார் கடைப்பிடிக்கிறீங்களோ அவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் நான்வெஜ் செய்ய மாட்டாங்க. தேர்ட் வீக் வந்து சாட்டர்டே வந்து சாமி கும்பிடுவோம். அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சர் வீடியோவில் ஆட் பண்ணுறேன். அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விளக்கேற்றி ஸ்டார்ட் பண்ணியாச்சு டேவை. பசங்கள்லாம் கிளம்புறதுக்கு முன்னாடி டிஃபன்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து எங்கள் அத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் வந்து செஞ்சுருந்தாங்க. என்னன்னு பார்த்தா உப்புமா. அப்படியே வந்து டெய்லியும் வந்து மோஸ்ட்லி நானும் எங்கள் அத்தையும் தான் வந்து டிஃபன் ஒன்றா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். உப்புமா தான் செஞ்சுருக்காங்க. உப்புமா தான் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ரவை உப்புமான்னு நினச்சி தான் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். கடைசியில் அவங்க சொன்னாங்க, இது ரவை உப்புமா கிடையாது, இது அரிசி அரிசி ரவை இருக்குல்ல, அரிசியில் உடச்ச ரவையில் செஞ்சது. அன்றைக்கி நான் மாவு அரைச்சேன், அது ஜெலிச்சப்போ வந்த பேலன்ஸ் அந்த ரவையில் செஞ்சது தான் இது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்களும் பேசிகிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த மாதிரி தாங்க டெய்லியும் நாங்கள் வந்து ஒன்றா சாப்பிடுவோம். அவங்க வந்து நிறைய விஷயம் சொல்லுவாங்க. நிறைய நிறைய விஷயம் பேசுவோம். உங்கள் லேடிஸ் எல்லாருக்குமே தெரியும், லேடிஸ் என்னெல்லாம் பேசுவாங்களோ அந்த மாதிரி வந்து நிறைய விஷயம் பேசுவோம். சீரியல் ஸ்டோரி சொல்லுவாங்க. நான் இல்லாத போது வீட்டில் என்ன நடந்துச்சு அந்த மாதிரி சொல்லுவாங்க. பசங்க என்ன பண்ணாங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேசிகிட்ருப்போம். அவங்களோட பேசும்போது பார்த்திங்கன்னா சில டைம் வந்து ஏதாச்சும் லேர்ன் பண்ணுற மாதிரியும் இருக்கும். நிறைய வாட்டி எல்லோரும் சொல்லுவாங்க, நீ அவங்கள பார்த்து காப்பி அடிக்கிற, அதெல்லாம் நம்பாதீங்க. காப்பி அடிக்கிறீங்கன்னுலாம் கிடையாது, you are just learning. நீங்கள் லேர்ன் பண்ணிகிட்ருக்கீங்க. அது மாதிரி தான் நம்ம எப்பயுமே பிறந்ததுலேருந்து யார்கிட்டயாவது ஏதாச்சும் லேர்ன் தான் பண்ணுவோம், பட் காப்பி அடிக்க மாட்டோம். அது மாதிரி தான் நானும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தைக்கிட்டேருந்தும் சரி எங்கள் அம்மா கிட்டேருந்தும் சரி நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். கல்யாணம் ஆன புதுசில் தான் எனக்கு நிறைய விஷயம் தெரியாது. இவங்கக்கிட்ட பேச பழக அந்த மாதிரி தான் எனக்கு நிறைய விஷயம் வந்து கற்றுக்கிட்ட ஆரம்பிச்சிது. எப்பயுமே ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே தான் சாப்பிடுவோம், இல்லைனா வந்து சீரியல் பார்த்துக்கிட்டு சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் போகும்.
அப்படியே வந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது தான் சொன்னாங்க, அவங்க வந்து இது வந்து அரிசி ரவை உப்புமா செமையாக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி உங்களுக்கு காமிக்கலான்னு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது ரவை நார்மல் ரவை உப்புமா அது மாதிரி தானே இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதுல்ல, அப்படி தான் நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி வந்து அன்றைக்கி நான் மாவு அரைச்சேன் அரிசி மாவு, அப்போ வந்து ஜெலிச்சதில் வந்த ஒரு ரவை தான் இது, அதை எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி டிஃபனுக்கு எதுவுமே இல்லை, அதனால் வந்து நான் இதை வச்சுட்டு நான் அரிசி உப்புமா மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் பார்த்திங்கன்னா வந்து வாஷிங் மிஷின் வந்து ஸ்பின் ஆகிட்டு இருந்ததுனால என்னால் அவங்க பேசினதை நான் ரெக்கார்ட் பண்ணேன். பட் வந்து கிளியராக கேட்கல, ரொம்ப க்ளம்ஸியாக இருந்துச்சு. அதனால தான் அவங்க பேசினதை நான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் போடல. இல்லைன்னா அவங்க பேசினதை நான் ரெக்கார்ட் தான் பண்ணேன். இப்படி தாங்க வந்து காலையில் டிஃபன் போச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன டிஃபன் செஞ்சீங்க, எப்படி சாப்பிட்டீங்க வந்து ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுல தான் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுல தான் என் வீடியோ வந்து எப்படி உங்களுக்கு ரீச் ஆச்சு அப்படின்றது தெரியும். ஓகே, அப்படியே டிஃபன் சாப்பிட்டு முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே டிவி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன சமைக்கிறதுன்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன், என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் சாப்பாடு போய் வச்சுட்டேன். ஒலை வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்கு முன்னாடி வந்து உட்காந்துட்டேன். என்ன வெஜிடபிள்ஸ் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்துட்டு கேரட்டு, பீன்ஸு, வெண்டைக்காய், வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து உட்காந்துட்டேன். நான் முதல்ல எல்லாத்தையும் கட் பண்ணிடுவேன். ரொம்ப அவசரம் நான் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு மேடையிலேயே வச்சுட்டு சைடில் அப்படியே கட் தாளிச்சு தாளிக்கும் போதே வந்து கட் பண்ணிடுவேன். இப்போ உங்களுக்கு வீடியோலாம் போடணும் அப்படின்ற போதெல்லாம் கம்ப்ளீட்டாக எல்லா வெஜிடபிள்ஸையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் அங்கே வைப்பேன். ஏன்னா வந்து நானே வந்து நானே பிடிச்சிட்டே தானே வீடியோ போடுறேன், நானே தான் கேமராவை கையில் பிடிச்சிட்ருப்பேன். ஒத்த கையிலேயே வந்து எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்க முடியாதுன்றதுனால வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னா கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சுப்பேன், தட்டு தட்டாக வச்சுப்பேன். அதை வந்து உங்களுக்கு வந்து நான் போடுறதெல்லாம் காமிப்பேன். அந்த மாதிரி தான் வந்து இப்பயும் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் தான் லைனாக கட் பண்ணிக்கிறேன். என் பொண்ணு வந்து இன்றைக்கி எக்ஸாமுங்க, அதனால் என் பையனும் பொண்ணும் வந்து பார்த்திங்கன்னா லெவன் தேர்ட்டிக்கே எக்ஸாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவள் தான் வந்து காமிச்சிட்ருக்கா. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எனக்கு ஜாப் வந்து கிளம்பணும், அதுக்குள்ளே நான் சமைச்சிட்டு கிளம்பிடுவேன். இப்போ கடகடன்னு சொல்லிட்டு நான் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து காரக்குழம்பு வைக்கலாமா வேண்டாமா, வச்சா சாப்பிடுவாங்களா, அந்த மாதிரி நிறைய விஷயம் யோசிச்சுட்ருப்பேன். டிவி அதே சமயத்தில் டிவி பார்த்துட்ருப்பேன். என்ன நிறைய விஷயம் மைண்டுக்குள்ளேயும் ஓடும், டிவியும் பார்த்துட்ருப்பேன். எனக்கே தெரியாது நான் டிவி பார்த்துட்ருக்கேனா இல்லை திங்க் பண்ணிகிட்ருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்படியே டிவி பார்த்துட்டு பாட்டு கேட்டுட்டோ ஏதாச்சும் பண்ணிட்டோ நான் வந்து கடகடன்ட்டு வந்து சமையலை முடிச்சிருவேன்.
கேமரா இருக்கிறதுனால வந்து நான் வந்து பொறுமையாக பார்த்து பார்த்து செய்வேன். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். நான் வந்து தனியாக வந்து குக் பண்ணுறதுக்கும் கேமரா முன்னாடி குக் பண்ணுறதுக்கும் அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். வேறு எதுவும் நான் வந்து வீடியோக்காகன்ற பெருசாக எதுவுமே பண்ணலை இது வரைக்கும். எனக்கே அது கில்ட்டியாக இருக்கும். மற்ற வீடியோஸ்லாம் பார்க்கும்போது இவங்க எப்படி எப்படியோ ட்ரை பண்ணுறாங்க, நம்ம இன்னும் எதுவுமே ட்ரை பண்ணல, எதுவுமே ட்ரை பண்ணாமல் நம்ம ஏதோ எதிர்பார்த்துட்ருக்கோமா அப்படின்ற மாதிரிலாம் தோணும். கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சர் வீடியோஸில் வந்து வீடியோஸ்க்காக நான் நிறைய ஏதாச்சும் ட்ரை பண்ணுறேன். ஏதாவது நியூ கிக் நியூ குக்கிங் பண்ணுறேன், நியூ டிப்ஸ்லாம் உங்களுக்கு தரேன். உங்களுக்கு வந்து டிப்ஸ் வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமேட்டு face pack, hair pack, face oil, hair oil இந்த மாதிரி ஏதாச்சும் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். கூடிய சீக்கிரத்தில் அதெல்லாம் பிளான் வச்சுருக்கேன். நான் வந்து கண்டிப்பாக ஒன் பை ஒன் அப்லோட் பண்ணுறேன். நான் ஒர்க்கும் போகிறதுனால யூடியூபும் பார்த்துட்ருக் இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுனால வந்து கொஞ்சம் கேப்பு வருது. நான் சண்டே சண்டே தான் வந்து மெயின் வீடியோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால தான் வந்து நான் யோசிச்சு வச்சுருக்க ஐடியாவெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. இப்போ நம்ம வந்து ஃபேஸ் பேக்லாம் போடணுன்னா கண்டிப்பாக நான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் தான் வந்து ஃபேஸ் பேக்லாம் வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு காமிக்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு அதெல்லாம் போடுறேன். வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க GAYATHRI KARTHIK சேனலை. நான் வந்து வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிகிட்டே இருக்கேன். அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என் வீ என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அவ்வளோதாங்க. வெஜிடேபிள்ஸ்லாம் வந்து மோஸ்ட்லி கட் பண்ணி முடிக்க போகிறேன். நான் வந்து இது மாதிரி தான் டக்கு டக்குன்ட்டு கட்டர்லேயே கட் பண்ணிடுவேன். அருவாமனையில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்லோவாக தான் கட் பண்ண வரும். பட் இதுல வச்சு கட் பண்ணால் டக்கு டக்குன்னு கட் பண்ணி எடுத்துருவேன். எனக்கு கட்டர் அந்த மாதிரிலாம் எதுவும் தேவைப்படாது. பார்த்திங்கன்னா வெஜிடேபிள்ஸ்லாம் கட் பண்ணிட்டேன். வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் வைக்க போகிறேன். கூட வந்து பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல் செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும் ரெண்டுமே காம்பினேஷன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபைனலி நம்ம இப்போ குக்கிங்குள்ளே போயாச்சு. கடாயில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். எண்ணெய் விட்டதும் பார்த்திங்கன்னா வெண்டைக்காவை வந்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வந்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா வந்து சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் காரக்குழம்பு இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா வெண்டைக்காவை வதங்கி போட்டால் தான் அந்த வளவளப்பு தன்மை வந்து குழம்புலையோ சாம்பார்லேயோ இருக்காது. இது நீங்கள் நீங்கள் வந்து ஒரு டிப்பாகவே யூஸ் பண்ணுங்கள். வெண்டைக்காவை ஏதாச்சும் நீங்கள் ஒரு குழம்புல போடுறதா இருந்தீங்கன்னா அந்த வெண்டைக்காவை நீங்கள் நல்லா வதக்கி இந்த அளவுக்கு வதக்கி போட்டிங்கன்னா அந்த குழம்பு ரொ அந்த குழம்பு வந்து பார்த்து பார்த்திங்கன்னா வளவளப்பு தன்மை இருக்காது. நிறைய பேர் வெண்டைக்காய் குழம்பு சாப்பிடாததுக்கு காரணமே அந்த வளவள வளவளப்பு சாரிங்க ரொம்ப குளருது, அந்த வளவளப்பு தன்மை தான். அதனால் இப்போ அதை வந்து இந்த ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது நல்லா இதுவாக நல்லா வதங்கிரும் அது. அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வெண்டைக்காவை ஆயிலில் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய் காரக்குழம்புக்கு வெண்டைக்காயை நல்லா வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு கடுகு, சீரகம், வெந்தயம். அது ஒன்றும் கிடையாது, நம்ம வெண்டைக்காய் போட்டோம்ல அந்த விதைங்கள்லாம் இருக்கும்லங்க, அதுதான் பிளாக்காக தெரியுது, மற்றபடி ஒன்றும் கிடையாது. இப்போ அந்த எண்ணெயிலேயே பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கிறேன். தாளிச்சுக்கிட்டு வெங்காயம் போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணேங்க. கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் கேரட் பீன்ஸ் பொரியலுக்கு எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் எல்லா வெங்காயத்தையும் பார்த்திங்கன்னா கடாயில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு வந்து வதக்கிக்கிறேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். சாப்பாடை நான் அப்போ வச்சேன்னு சொன்னேன்ல, அந்த சாப்பாடை தாங்க ஸ்லோவாக வந்து வெந்துட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சுன்னா வந்து நல்லா சாப்பாடு வெந்துடும். அதையும் நான் சைட் பை சைட் பார்த்துக்கிறேன். கிச்சன் போனால் அப்படியே ஒரேடியாக சமையலை முடிச்சுட்டு வெளியில் வர மாதிரி பாருங்கள், அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா நான் நிறைய வாட்டி வெளியில் வந்துட்டு வந்துட்டு ஏதாவது தீய விட்டுருவேன். அந்த மாதிரி நீங்கள் இருப்பீங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நிறைய திட்டு வாங்கி தான் வந்து இப்போ நான் மாறி இருக்கேனே. எங்கள் அம்மாவும் திட்டுவாங்க, எங்கள் அத்தையும் திட்டுவாங்க, என் ஹஸ்பண்டும் திட்டுவாங்க. அதே மாதிரி நடுவில் சமையல் டைமில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் டப்பாவும் காலி ஆயிடுச்சு, உப்பு டப்பாவும் காலி ஆயிடுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, நான் வந்து அதை ரீஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் அந்த டப்பாவை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு ரீஃபில் பண்ணிக்கிறேன். உடனே வந்து கொட்ட முடியாது, ஏன்னா அதில் ரீ ஈரப்பதம் இருக்கும். நான் சமைச்சு முடிச்சுட்டு அப்புறமேட்டு தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் ரீஃபில் பண்ணுவேன். இப்போ தேவையான மிளகாத்தூள் உப்பெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ அந்த டப்பாவை நல்லா வாஷ் பண்ணி அப்படியே கவுத்து போட்டுருவேன். அதுக்கப்புறமேட்டு லாஸ்ட்டாக ரீஃபில் பண்ணிப்பேன். அப்படியே பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம போட்ட தக்காளியும் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நான் ஏன் கேமராவை இப்படி பிடிச்சிருக்கேன்னு தெரில, என் விரல் வந்து தெரியுது. ஓகேங்க, வ தக்காளி போட்டு வதங்கினதும் பார்த்திங்கன்னா நான் குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிறேன். கொஞ்சம் எல்லாம் மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் வதக்கிக்கிறேன். நான் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா வந்து எல்லோரும் சொல்கிறாங்க நான் ஆயில் வந்து பயங்கரமாக யூஸ் பண்ணுறேன்ட்டு. அதனால் நான் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்து குழம்பு வைக்க ட்ரை பண்ணுறேன். அது போக நல்லெண்ணெய் வேறு காலி ஆயிடுச்சு. நல்லெண்ணெய் இருந்ததுன்னா நான் நிறைய நிறைய வந்து எண்ணெய் கண்டிப்பாக இந்த குழம்புக்கு யூஸ் பண்ணியிருப்பேன். கொஞ்சம் வந்து வதக்கி விட்டதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியை வந்து நான் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு வந்து குழம்ப வந்து மூடி வச்சிடலாம். நல்லா வந்து தண் குழம்பு வந்து கொதிச்சு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அந்த பக்கம் அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கேரட் பீன்ஸ் வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கேரட் பீன்ஸ்க்கு வந்து அதே மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம் அதை போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு கை வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த வெங்காயத்தோட கேரட் பீன்ஸு எல்லா எல்லாத்தையும் வந்து இதில் போட்டுருங்க. போட்டுட்டு வந்து நல்லா வந்து கொஞ்ச நேரம் ஆயிலில் வந்து பரட்டி விடலாம். கொஞ்ச நேரம் வந்து நல்லா எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் படுற மாதிரி நல்லா வதங்க கொஞ்ச நேரம் வதப்போம்ல வதக்குவோம்ல அந்த மாதிரி வந்து வதக்கி விடலாம். வதக்கும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த காய்க்கு தேவையான சால்ட்டு. காய்க்கு எப்பயுமே அதிகமாக சால்ட்டு போடாதீங்க. அதே மாதிரி நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக உப்பு பேக்கெட் பிரித்தேன். எப்பயுமே உப்பு பேக்கெட் புதுசாக பிரிக்கும் போது பார்த்திங்கன்னா சால்ட் வந்து பார்த்து போடுங்க. அது என்னமோ சொல்லுவாங்க, வீட்டில் எல்லாரும் சொல்லுவாங்க, வீட்டிலன்னு இல்லை நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்குமே அது நடந்திருக்கு. புதுசாக நம்ம உப்பு பேக்கெட் ஓப்பன் பண்ணி அதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஃபுட்டில் வந்து உப்பு ந நிறைய போட்டால் கொஞ்சம் போட்டு எக்ஸ்ட்ராவாக போட்டாலுமே கரிக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் புது பேக்கெட் வாங்கி யூஸ் பண்ணும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த காயில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு அதை ஒரு பக்கம் வந்து ஸ்லோவாக வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா குழம்பு தக தகன்னு கொதிச்சுட்டே இருக்குது. நல்லா கொ கொதிக்கிற குழம்புல என்ன பண்ணேன்னா, நான் ஒரு கிண்ணம் வந்து புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதை ஊற்றிட்டேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து குழம்பு நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு கொஞ்சம் வற்றி வரட்டும், ஆஃப் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, சூப்பராக குழம்பு வந்து வற்றி வந்துருச்சு. குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வந்து குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பயங்கரமாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாசனையே செம்மையாக இருக்குது வெண்டைக்காய் காரக்குழம்பு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காய் வந்துருச்சான்னு பார்க்கலாம். ஆமாங்க, காய் வந்து நல்லாவே வெந்துரு வெந்து வந்துருச்சு. நல்லா சாஃப்டாகிடுச்சு காய். இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம தேங்காய் சேர்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அந்த ஜாரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நாலஞ்சு பூ பல் பூண்டு, கொஞ்சமாக ரெண்டு சில்லி தேங்காய், சீரகம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து தண்ணி விடாமல் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தூள் மாதிரி வரும். அப்படியே வந்து இந்த காயில் போட்டு பெரட்டினீங்கன்னா இந்த காயை போட்டே சாப்பாடு சாப்பிடுவாங்க வீட்டில் இருக்கவங்க. அதுக்கு நான் கேரண்டி. எல்லாருக்குமே இந்த காய் வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்லேயும் இந்த காய் வந்து ரொம்ப பிடிச்சிது. நீங்கள் வந்து இதே மசாலாவை வந்து பீட்ரூட்க்கும் ஆட் பண்ணலாம், அவரைக்காய்க்கு ஆட் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகா, நாலு பல் பூண்டு, தேங்காய், சீரகங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். திருப்பி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டு காலியான டப்பாவெல்லாம் ரீஃபில் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு போய் தூங்கிட்டேங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக ட்ரை பண்ணியிருக்க மாதிரி எனக்கே தோணுது இந்த வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது. கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK channel subscribe பண்ணுங்கள். பாய் பாய். Thanks for வாட்சிங்.